வேலன் ஸ்ரீ ஜோதிட நிலைய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு தலைமுறைக்கு அப்புறம், அதாவது என்னுடைய கொள்ளு தாத்தா மட்டும் வணங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய குலதெய்வம் நாலு தலைமுறைக்கு அப்புறம் கடலாடி பச்சையம்மன் மற்றும் பால் முனீஸ்வரர், அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இவங்களை நான் வந்து கடந்த மாதம் கண்டுபிடிச்சி போய் வணங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. இது எல்லாமே எனக்கு என்னுடைய குருநாதர்கள் கொடுத்த ஆசீர்வாதம், முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதமாக தான் நான் நினைக்கிறேன். இதற்கு நன்றி கடனாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் முதல்ல வர ஆறு ஜாதகங்களுக்கு நான் இலவசமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுடைய பிறந்த நாள், மாதம், வருஷம், டைம், அதுக்கப்புறம் பிறந்த ஊர் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைங்க. முதல் வரும் ஆறு ஜாதகங்களுக்கு நான் கண்டிப்பாக பார்த்து சொல்கிறேன்.